வாடிக்கையாளர்களுக்கு வணக்கம். உங்களுக்கு நான் இன்னொரு மெஷின் கொண்டாந்துருக்கிறோம். Coco Dreams Lanka வில் கொண்டாந்துருக்கிறாங்க. இது வந்து நெல் அரைக்கிற மெஷின். நெல் வந்து இங்கால நெல்லை போட்டிங்கன்றால் இங்கால வந்து அரிசி வேறையா, நெல் வேறையா, நெல் இருக்க கல் வேறையா, உமி வேறையா, அப்படி எல்லாம் பிரித்து வந்து இங்கால விழும். இது பெரிய விலை இல்லை. இது வீட்லேயே வச்சு நீங்கள் அரிசி நெல்லை கொண்டாந்து வச்சு வீட்லேயே அரிசி பெக் பண்ணி அஞ்சு கிலோ அரிசியோ பத்து கிலோ அரிசியோ ஒரு கிலோ அரிசி பெக் பண்ணி வீட்லேயே சின்ன வியாபாரம் மாதிரி துவங்குறதுக்கு இது நல்ல மெஷின் உங்களுக்கு. அப்போ நீங்கள் இந்த மெஷினை பார்த்து வாங்கக்குள்ளே வாங்கினீங்கன்றால் இங்கால நெ இங்கால நெல் மூட்டையை போட்டு போட்டிங்கன்றால் இங்கால அரிசி வேறு, கல் வேறு, நெல் வேறு, இது வேறு, உமி வேறு, அரிசி வேறையாக வரும். அரிசி அரிசி உங்களுக்கு வெள்ளையாகவும் எடுக்கலாம், தவிடோடு எடுக்கலாம், தவிடு இல்லாமல் எடுக்கலாம். இப்படி வகையான இதெல்லாம் செஞ்சுருக்கிறாங்க, சரியான முறையில் செஞ்சுருக்கிறாங்க. இதை இதை நீங்கள் பேர் கூட விலை கொடுக்க தேவையில்லை. இது சின்ன விலை கொடுத்து வாங்கினீங்கன்னா வீட்டில் வச்சு நீங்கள் பெக் பண்ணிக்கொள்ளலாம். அரிசி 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 நெல்லை கொண்டு வீட்டில் வச்சு அரிசி பேக் பண்ணி நீங்கள் கொடுத்து ஒரு சின்ன வியாபாரம் செய்கிறதுனாலும் இந்த மெஷின் அவ்வளோ விலை இல்லை. வீட்டில் ஒரு வியாபாரம் செய்கிறதுக்கூடிய ஒரு ஐடியா இருந்தால் இந்த இந்த மெஷின் எடுத்து நீங்கள் நெல் நெல் அரைக்கிற மெஷின் இதை எடுத்து நீங்கள் அந்த வேலை செய்யலாம். இதை உங்களுக்கு தராங்க Coco Dreams Lanka கம்பெனிக்காரங்க. அப்போ நீங்கள் கால் பண்ணீங்கன்னா உடனே அவங்க அதுக்குள்ள சப்ஜெக்ட்லாம் சொல்லி உங்களை கூப்பிட்டு காட்டி இதுக்கு என்ன நம்ம விதிமுறைகள் இருக்குெல்லாம் சொல்லி உங்களுக்கு அது ஒரு குறைஞ்ச விலைக்கு உங்களுக்கு தராங்க. நீங்கள் அதை வீட்டில் வச்சு செஞ்சு ஒரு வியாபாரத்தை ஒரு தனியார் ஒரு தனியாக ஒரு வேலை இதுகளை உண்டாக்கி தொழில்களை உண்டாக்கி நாலு பேர்த்து ரெண்டு மூணு பேர்த்துக்கு தொழில் கொடுக்கலாம். அப்படிப்பட்ட வேலைகளை செய்யலாம். அப்போ நீங்கள் ஐ இதை ஐடியா பண்ணி எடுங்கோ. நெல் நெல் வசதி நெல் இருக்கிறவங்களுக்கு இது பிரயோஜனமாக இருக்கும். சும்மா முன்ன மாதிரி பெரிய நெல் ஃபேக்ட்ரியாக போட்டு அடிச்சிட்டு இருக்க தேவையில்லை. இதை வீட்டில் பா வீட்டிலேருந்து பார்த்து செய்யலாம். அப்போ இந்த மெஷின் வந்து சின்ன மெஷின். இந்த மெஷினுக்கு வந்து பெரிய வேலை இல்லை. அப்போ வீட்டில் ஒரு தனியாக ஒரு ஆள் செய்யக்குள்ள நல்லா எடுத்து செய்யலாம். அப்போ அதனால அதுக்கு லேசான முறையில் அவங்க அந்த மெஷினை கொண்டாந்து உங்களுக்கு தராங்க. அப்போ தேவைண்டா நீங்கள் அடிக்கலாம், எடுத்து விற்கலாம், எடுத்து அரிசியை போட்டு அரிசியை எடுத்து விற்கலாம்.